வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்து ஒரு முக்கியமான விஷயந்தான். தேவகோட்டையிலேருந்து திருச்சிக்கு வந்து பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம். தேவகோட்டையில் வந்து இப்போ புதுசாக வந்து அந்த பஸ் ஸ்டாண்டை வந்து புதுப்பிக்கிற வேலையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால தேவகோட்டைக்கு தற்காலிக பேருந்து நிலையம்னு ஒன்று வச்சுருக்காங்க. என்னதான் தற்காலிக பேருந்து நிலையம்னு ஒன்று வச்சாலும் இங்கேருந்து அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி தான் அந்த தற்காலிக பேருந்து நிலையம் இருக்குது. அதனாலேயே நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, நிறைய பேருக்கு வசதியாக இருக்கிறது அப்படின்றது அந்த பழைய பேருந்து நிலையம் இப்போ புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அந்த பேருந்து நிலையம் தான் எல்லாருக்கும் வசதியாக இருக்குது. அதனால எல்லாருமே அங்கே தான் பஸ் ஏறுவாங்க. காரைக்குடி போகிறவங்க எல்லாமே அந்த பேருந்து நிலையத்தில் தான் பஸ் ஏறுவாங்க. ராமேஸ்வரத்துலேருந்து வர பஸ்ஸு, தொண்டியிலேருந்து வர பஸ்ஸு எல்லாம் காரைக்குடி போகிற பயணிகளை அந்த இடத்துல நிப்பாட்டி ஏற்றிட்டு போகிறாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனை ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகாது. இப்போ புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அடைச்சிட்டாங்க, எல்லா பக்கட்டும் அடைச்சிட்டாங்க. வெளியில தான் நிப்பாட்டி ஏற்றணும். இப்போ வந்து ஒரு 2 டவுன் பஸ் நின்றுச்சுன்னு வச்சுங்களேன், மூணாவது வந்து ஒரு மூலைக்கு போயிடும். அந்த பஸ்ஸு வந்து ஒரு மூலைக்கு போயிடும். ஒரு மாலைக்கடை, அந்த கடைசி வந்து ஒரு மாலைக்கடை இருக்குது. அந்த மாலைக்கடை கிட்ட நிப்பாட்டி இறக்கி விட்டுருவாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, அங்கே இறக்கி விட்டாங்கல்ல, இப்போ பஸ்ஸு ஏற்றும் போது என்ன செய்யணும், அந்த ஸ்டாப்புக்கு வந்து ஏற்றணும்ல, ஏற்ற மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே தான் இறக்கிட்டோம்ல ஆளை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஏறுறவங்களை ஏற்றிட்டு அப்படியே போயிடுவாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, நான் பஸ்ஸு ஏற போன சமயத்தில் ஒரு பாட்டி வந்து தூமியை குடுக்கி நாசமாக போகிறவன் எழுவட்ட பயல்களா அப்படின்னு திட்டிக்கிட்டே இருந்துச்சு. என்ன பாட்டி, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன திட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இல்லைப்பா நான் காரைக்குடி போகிறதுக்காக அரை மணி நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கேன், ஆனால் எந்த பஸ்ஸும் வந்து ஏற்றிட்டு போக மாட்டாங்க அப்படின்னா. ஏன் காரைக்குடி போகிற பஸ்ஸெல்லாம் இங்கே நிற்குமே, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோம்னா, இல்லைப்பா இங்கே நிற்கிறாங்கன்னு இங்கே போய் நின்னோம்னா பஸ்ஸு அங்கே நிற்கிது, அங்கே நிற்கிறாங்கன்னு அங்கே போய் நின்னோம்னா பஸ் இங்கே நிற்கிது, இங்கே ஓடி வர நம்மளால் வயசாயிருச்சு, அதனால ஓடியும் வர முடியல, இங்கே அங்கேருந்து இப்படி நம்ம நடந்து வர்றதுக்குள்ள பஸ்ஸை எடுத்துட்டு போயிடுறாங்க. சரி இங்கே இருந்து அங்கே பஸ் நிற்கிது, அங்கே போகிறதுக்குள்ள அங்கேயும் பஸ் எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்படியே அரை மணி நேரமாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த பாட்டி சொன்னாங்க. நீங்கள் புது பஸ் ஸ்டாண்டு கட்டுறீங்க, புதுப்பிக்கிறீங்க, தற்காலிக பேருந்து நிலையம் வைக்கிறீங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் ஸ்டாப்பில் வந்து மக்களை நிப்பாட்டி ஏற்றணும். ஏன்னா இங்கே வயசானவங்களுக்கு பெருசாக மரியாதையெல்லாம் கிடையாது. பொதுவாகவே ஒரு ஸ்டாப்பில் வயசானவங்க ஏறினாங்கன்னா, நம்மளுக்கு வயசாயிருச்சுனாலே என்ன பண்ணுவோம், பொறுமையாக தான் ஏறி ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் இந்த கண்டக்டரு டிரைவர் யாருமே இந்த வயசானவங்கள மதிக்கிறதே கிடையாது. ஏய் ஏறுமா சீக்கிரம், என்னம்மா எவ்வளோ நேரமா அப்படின்னு. அதாவது ஒரு 2 நிமிஷம் இவங்களை பொறுமையாக ஏற்றிட்டு போக முடியாது. ஆனால் பஸ் ஸ்டாண்டில் போய் 10 நிமிஷம் பஸ்ஸை போட்டுட்டு சும்மா உட்காந்துருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் ஒரு 2 நிமிஷம் அந்த வயசானவங்க ஏறி இறங்குறதுல உங்களுக்கு வந்து லேட் ஆயிரும். சரியா? ஏன்னா இந்த வயசானவங்களோட கஷ்டம் எப்போ நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு வயசாகும் போது தான் தெரியும். ஆனால் அதை நம்ம இப்போ உணர மாட்டோம். நம்மளுக்கு வயசாகும் போது தான் ஏன் இவங்க இவ்வளோ பொறுமையாக ஏறுறாங்க, ஏன் இவ்வளோ பொறுமையாக இறங்குறாங்க அப்படின்றது நமக்கு வயசாகும் போது தான் தெரியும். ஆனால் நம்ம அதை உணர்றதே கிடையாது. 2 பஸ்ஸு நிற்கும் போது 3வதா பஸ்ஸு அந்த இடத்துல தான் நிப்பாட்ட முடியும்னா இறக்கி விடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் மறுபடியும் வந்து ஏற்றும் போது அந்த ஸ்டாப்பில் நின்று ஏற்றிட்டு போகிறதுல என்ன பிரச்சனை? இப்படி வயசானவங்க எல்லாத்தையும் அலக்கழிச்சு அதனால என்ன பயன் வரப்போகுது? ஏன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகுமா, ஒரு 2 நிமிஷம் ஆகுமா? அதனால உங்களுக்கு லேட் ஆயிருமா? ஏன் எத்தனை ஸ்டாப்பில் வந்து நீங்கள் வந்து பஸ்ஸை வந்து எம்டியாக போட்டு டிக்கெட் ஏறணுன்றதுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறீங்க? ஒரு 2 நிமிஷம் நிப்பாட்டி ஏற்றிட்டு போகிறதுல என்ன சிரமம் வந்துட போகுது அப்படின்றது தான் என்னோட ஒரு கேள்வியாக இருக்குது. அப்போ வந்து 3வது ஒரு பஸ் வரும்போது மறித்து நான் தான் ஏற்றி விட்டேன் அந்த பஸ்ஸை. ஏன்பா அங்கே வந்து ஏற மாட்டீங்களா, இங்கே வந்து மறித்து தான் ஏற்றுவீங்களா அப்படின்னு கண்டக்டர் கேட்டார். அண்ணே வயசானவங்க இருக்காங்க, இங்கேருந்து அவங்க அங்கே வர்றதுக்குள்ளே நீங்கள் பஸ்ஸை எடுத்துகிட்டு போயிடுறீங்க, அவங்களும் அரை மணி நேரமாக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி மறித்து அந்த பஸ்ஸில் அந்த பாட்டியை ஏற்றி விட்டேன். அதனால் நீங்கள் இறக்குறத எங்கே வேணால் இறக்கி தொலைங்க, அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் கரெக்டாக அந்த ஸ்டாப்பில் அந்த பயணிகளை ஏற்றிட்டு போகிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? தயவு செஞ்சு அந்த ஸ்டாப்பில் பயணிகளை ஏற்றிட்டு போங்க. ஏன்னா நிறைய வயதானவங்கள் இதனால் பாதிக்கப்படுறாங்க. சின்ன பசங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் எங்கே நிப்பாட்டினாலும் ஓடி வந்து ஏறிட்டு போயிடுவாங்க. ஆனால் வயசானவங்களுக்கு அப்படி ஓடி வந்து ஏற முடியாது. அதனால கண்டக்டர், டிரைவர் எல்லாருமே கொஞ்சம் மனிதாபிமானத்தோட நடந்துங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.